பஞ்சபூதங்கள்ல காற்று தத்துவத்தை உள்ளடக்கியிருக்கக்கூடிய இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ராசி மண்டலத்துல ஏழாவதா இருக்கக்கூடியதான் துளாராசி. துலா ராசியில பிறந்தவங்க எல்லார்கிட்டையும் பணிவா நடந்து கொள்ளக்கூடியவங்க. எந்த சூழ்நிலையுமே அவங்க எடுக்கிற முடிவுகளை மாத்திக்க மாட்டாங்க. எந்த ஒரு செயலையுமே வெற்றி பெறணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி தொடர்ந்து முயற்சி செஞ்சு வெற்றியும் பெறக்கூடிய நபர்களும் இவங்க தான். எல்லார்கிட்டையும் அன்போடையும் பாசத்தோட பழக்க தெரிஞ்சவங்க. எல்லார்கிட்டையும் அக்கறை காட்டக்கூடியவங்களும் இவங்க தான். துளாராசியில பிறந்தவங்க இவங்களுடைய வாழ்க்கையை எப்போதும் மகிழ்ச்சியா வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எல்லாரையும் கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றம் கொண்டிருக்கக்கூடியவங்க. இவங்க யார் என்ன சொன்னாலும் நம்பக்கூடிய பண்பு கொண்டிருக்கிறதா இவங்களுடைய பலவீனமே. துளாராசிக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையை ரசிச்சு வாழ தெரிஞ்சவங்க. இவங்க கிட்ட பல நற்குணங்கள் அதிகமா இருக்குது. அதே மாதிரி ரொம்ப எளிமையா பழகுவாங்க. கதை எழுதுறது, கவிதை, நாடகம் இந்த மாதிரி பல கலை நிகழ்ச்சிகள்ல இவங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். துளாராசிக்காரங்களை விட இவங்களுடைய கோபங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். துளாராசிக்காரங்க மனிதர்கிட்ட மட்டும் இல்லை, மற்ற ஜீவன்கிட்டையும் பாசம் காட்டி பழக தெரிஞ்சவங்க இவங்க தான். மனசளவுல பல விஷயங்களை ரசிச்சு வாழ தெரிஞ்சவங்க. அதே மாதிரி துளாராசி அன்பர்களுடைய வாழ்க்கை திறமை நிறைந்ததாகவும் வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கிறதுல திறமைசாலிகளாகவும் இவங்க இருப்பாங்க. இப்படிப்பட்ட துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே என்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காண நினைச்சீங்கன்னா வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களால் தொலைபேசி மூலியமா நீங்க தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வீட்டுல பெரியவங்களோட உடல்நலனில நீங்க தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலையில அக்கறை செலுத்திட்டு வாங்க. தொழில் சார்ந்த விஷயம், புதிய தொழிலை தொடங்குறது, வாடிக்கையாளரை அதிகரிக்க வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில ஏற்படும். துளாராசி சார்ந்த பெண்களா இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் வேலை கிடைக்கலனாலுமே இப்போ உங்க தகுதிக்கேற்ற திறமைக்கேற்ற வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய கனவு நிறைய இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு கனவு கை கூடக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க எடுக்கிற முயற்சி பிரம்மாண்டமா செயல்படுத்தி அதுல வெற்றியும் பெற போறீங்க. பொருளாதாரம் பாக்குறப்ப வாங்கி பழைய கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பும் குழந்தைகளோட வெளியூர் போகிட்டு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பணவரவு ஒரு பக்கம் சிறப்பா இருந்தாலுமே இன்னொரு பக்கம் செலவு கையை மீறி போறதா தான் இருக்கும். அதே மாதிரி எலக்ட்ரானிக் பொருளை பழுது பார்க்கறது, வண்டி வாகனங்களை பழுது பார்க்கறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வீண் விரைய செலவுங்கிறது ஏற்படும். நீங்க இந்த மாசம் நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் சில நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது என்னன்னா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, ஆரோக்கிய விஷயம், குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்துட்டு இருந்த மனஸ்தாபம், பிரச்சனை இது எல்லாமே குறையும். அதே மாதிரி கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும், திருமண முயற்சி கைகூடும், வேலை நிமித்தமா நீங்க இடம் மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பும், வேலை மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முகப்பொலிவுங்கிறது இந்த மாசம் இருக்கும். அதே மாதிரி கூடவே இப்ப சமீபத்துல குரு பெயர்ச்சி நடந்திருக்கிறதால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. காலச்சக்கரத்துல இரண்டாவதா இருக்கக்கூடிய சுக்கிரனோட வீடான ரிஷபராசிக்கு மாறார் குரு. இதனால உங்க ராசியில ஏழாம் இடத்துல இருந்து பாக்குறதால துலா ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. இருந்தாலுமே நீங்க கவனத்துல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, குழந்தைகளுக்கு நீங்க வரன் தேர்வு செய்யக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னா ஜாக்கிரதையா தேர்வு செய்யறது நல்லது. அதே மாதிரி போக்குவரத்து மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருந்துட்டு வாங்க. சின்ன சின்ன விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால நீங்க இதை கவனத்துல எடுத்துக்கொள்றது நல்லது. வாகனங்களை எடுத்துட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பரிசோதனை செஞ்சு அப்புறம் எடுத்துட்டு போங்க. அதே மாதிரி பங்காளி மாதிரியான விஷயங்கள்ல, உறவு விஷயங்கள்ல கொஞ்சம் சிக்கல் அப்பப்ப ஏற்படலாம். பண தேவைங்கிறது உங்களுக்கு இந்த மாசம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கையில பணம் வந்தாலுமே அது நிக்கிறதில்ல, பணம் செலவாகிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க முக்கியமா கருத்துல எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருக்கிறதா. நீங்க கொடுக்குற வாக்கு உங்களுக்கே சில சமயம் எதிராக திரும்பிடலாம். அதனால வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசனை செஞ்சு செயல்படுத்துறது நல்லது. அதே மாதிரி நிலம் வாங்குறது, வீடு வாங்குறதுல கவனம் செலுத்திட்டு வாங்க. சில சமயங்கள்ல நீங்க எதிர்பார்க்கறத விட பல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால குடும்ப உறுப்பினர்களோட கலந்து ஆலோசனை செய்யறதும் அனுபவம் மிக்கவங்களோட ஆலோசனை கேட்டு போறது நல்லது. அதே மாதிரி இந்த மாசம் சின்ன சின்ன வயிறு பிரச்சனை ஏற்படலாம். முடிஞ்சா ராமேஸ்வரம் கோவிலுக்கு சென்று ஒரு தடவை பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பழனி மலைக்கு போயிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி பழனி மலையில இருக்கக்கூடிய இடும்பன் கோவிலுக்கு சென்று வர்றதும் இந்த மாதங்கள் உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். வயதானவங்களா இருக்கிறவங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை இந்த மாசம் நீங்க கவனத்துல எடுத்துக்கொள்ளுங்க. அடிக்கடி மருத்துவ பரிசோதனை செஞ்சுட்டு வர்றது நல்லது. இந்த உயர் அழுத்தம், நீரிழிவு இந்த மாதிரியான நோயால பாதிக்கப்பட்டவங்க கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி உடல் உஷ்ணம் இந்த மாதிரி தொந்தரவு அப்பப்ப ஏற்படலாம். ஆரோக்கியமான உணவுகளை மேற்கொண்டு வர்றதும் உடலை நீரேற்றமா வச்சிருக்கவும் பாருங்க. வண்டி வாகனங்களை வெளியில போகிறப்பையும் ஆவணங்களை சரியா எடுத்துட்டு போக பாருங்க. அதே மாதிரி எந்த குளறுபடியும் இல்லாம பார்த்து கொள்றது உங்க கையில தான் இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட உடல் நலனில் நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. குறிப்பா தாயாரோட உடல்நிலையில அக்கறை செலுத்திட்டு வாங்க. கடகராசி பத்தாம் இடத்துக்கு செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இணைஞ்சிருக்கிறதால தொழில் ரீதியா பாக்குறப்ப ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றம் தான் இருக்கும். தொழில்ல விருத்தி செய்யக்கூடிய வாய்ப்பு, புதுசா தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்பு, வாடிக்கையாளரை நீங்க அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புன்னு மனசுக்கு மகிழ்ச்சி நடக்கக்கூடிய விஷயம் பல இருக்கும். துளாராசி சேர்ந்த பெண்களா இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் வேலை கிடைக்கலையேன்னு மனசுல ஒரு ஏக்கம் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு உங்க தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற வேலை கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு போகணும்னு நீங்க நினைக்கக்கூடிய கனவு கண்டவங்களுக்கு கூட உங்க கனவு கை கூடி வரக்கூடிய காலமாக தான் இது அமைஞ்சிருக்குது. நீங்க எடுக்கிற முயற்சியில அதிகப்படியான வெற்றிங்கிறது பார்க்க முடியும். அதே மாதிரி பொருளாதாரம் பார்க்குறப்ப வாங்கிய பழைய கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் வருமானம் இருந்தாலுமே அதை கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க ஏற்படுத்தி கொள்றதுதான் நல்லது. அதே மாதிரி குழந்தைகளோட வெளியூர் சென்று வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல பெ பெற்றிருக்கிறீங்க.
பணவரவு ஒரு பக்கம் சிறப்பாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் க செலவு கை மீறி போறதா இருக்கும். அதனால வாங்கிய கடனை அடைக்க பாருங்க. மேலுமே வீட்டுல எலக்ட்ரானிக் பொருளை பழுது பார்க்கறது, வண்டி வாகனங்களை பழுது பார்க்கறது, இந்த மாதிரி வீண் விரைய செலவு அப்பப்போ ஏற்படலாம். நீங்க லட்சுமி நரசிம்மரை இந்த மாதம் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது கூடுதல் சிறப்பு கொண்டு வந்து தரும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. பண வரவு திருப்தி தரதா இருக்கும். அரசாங்க வகையில அனுகூலமான பலன் கிடைக்கும். தந்தை வழி உறவால ஆதாயம் ஏற்படும். இருந்தாலுமே நீங்க கொஞ்சம் பொறுமையா செயல்படக்கூடிய மாதம் தான். கணவன் மனைவிக்கிடையே அப்பப்ப சின்ன சின்ன சண்டை வரலாம். இருந்தாலுமே அந்யோன்யங்கிறது சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா நடந்து கொள்றதும் ஆதரவா பேசுறதும் உங்களுக்கு நல்லபடியான குடும்ப வாழ்க்கை இந்த மாதம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். கூடவே இந்த மாசம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உறவினர்களோட மத்தியில மதிப்பு மரியாதைங்கிறது உங்களுக்கு கூடி வரும். ஒரு சிலருக்கு வேலை சார்ந்த விஷயங்கள்ல சிலரோட சிபாரிசு நாட வேண்டியதா இருக்கும். ஒரு சிலருக்கு வாகனங்களை பழுது ஏற்பட்டு நீங்கும். அலுவலகத்துல வழக்கமான நிலைமை தான் இருக்குது. மேலதிகாரிகளோட அனுசரணை நடந்து கொள்றது இந்த மாசம் சிறப்பு. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சலுகைங்கிறது இந்த மாசம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பணியில வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்க போறீங்க. தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரத்திலையும் சரி, விற்பனையும் லாபமும் இந்த மாசம் அதிகரிக்க போகுது. அரசாங்க வகையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியம் கொஞ்சம் இழுபறியா தான் முடியும். இருந்தாலும் சக வியாபாரிகளோட கவனமா இருந்துட்டு வாங்க. பங்குதாரர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறீங்க. குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களா இருந்தா கணவருடைய அன்பு ஆதரவு உங்க மனசுக்கு மகிழ்ச்சி இந்த மாசம் கொண்டு வந்து தரும். செலவுக்கு தேவையான பணம் உங்க கையில இருக்கும். அலுவலகம் போற பெண்களா இருந்தா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சலுகைங்கிறது இந்த மாசம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதுசா ஆடை வாங்குறது, ஆபரண சேர்க்கை உண்டாகிறது, இது எல்லாமே இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி லட்சுமி தாயாருக்கு நீங்க நெய் தீபம் ஏத்திட்டு வரதும், சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு வரதும், தினமுமே காலையில சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வரதும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். துளாராசிக்காரங்களுக்கு ஆரோக்கியம்னு பாக்குறப்ப கொஞ்சம் மன அழுத்தம் அப்பப்ப ஏற்படலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில சில விரும்பத்தகாத நிகழ்வு இந்த மாசம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால சில பின்னடைவுகள் இதனால ஏற்படலாம். அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நேர்மறை சிந்தனையோட அணுக பாருங்க. தன்னம்பிக்கையோட செயல்பட்டீங்கன்னா வெற்றிங்கிறது கிடைக்கும். கூடவே கடிவ கடவுள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இதனால மனசுக்கு ஒரு அமைதிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி மற்றவங்களோட பழகிறப்ப மட்டும் கோபத்தை வெளிப்படுத்தாதீங்க. இது பல சர்ச்சைகளை ஈடுபடுத்தலாம். அதனால குடும்ப உறுப்பினர்கள் கூடயும் தவறான புரிந்துணர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால வாக்குவாதங்களை நீங்க தவிர்க்கிறது தான் நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பேசி தெளிவுபடுத்த பாருங்க. நீண்ட தூரம் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு கூட இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. வாழ்க்கை துணைன்னு பாக்குறப்ப இந்த மாசம் சந்தோஷமா தான் இருக்கும் குடும்ப வாழ்க்கை. அதே மாதிரி காதலர்களா இருக்கிறவங்க இந்த மாதம் திருமணம் கை கூடக்கூடிய வாய்ப்பு இருந்தாலுமே திருமண விஷயங்களை நீங்க கலந்து ஆலோசனை செஞ்சுறது நல்லது.
தம்பதிகள் இடையே தற்காலிகமா இப்ப கொஞ்சம் நீங்க சின்ன சின்ன சண்டை சச்சரவு ஏற்படலாம். இது எல்லாமே நீங்க தவிர்க்கணும்னா பேச்சுல நிதானத்தை கூட்டுறது நல்லது. இதனால குடும்ப வாழ்வு சிறப்பாக அமையும். நிதி நிலைமைன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு செலவுங்கிறது இந்த மாசம் கொஞ்சம் அடிக்கடி ஏற்படலாம். பொருளாதார நிலை சிறப்பாக தான் இருக்குது. பொருளாதார தேவையை நிறைவேற்றிக்கொள்ள நீங்க கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாசம் ஏற்படலாம். தந்தை வழி மூலமாவோ இல்லைன்னா வாழ்க்கை துணை மூலியமாவோ கொஞ்சம் ஆரோக்கிய செலவுங்கிறது இந்த மாசம் ஏற்படும். பூர்வீக சொத்து மாதிரியான விஷயம் உங்க கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூட்டாளிகளா இருக்கிறவங்க, வாழ்க்கை துணையா இருக்கிறவங்க உங்களுக்கு உதவிகரமா இந்த மாசம் இருப்பாங்க. உத்தியோகத்துல மிதமான முன்னேற்றம் தான் இருக்குது. சக பணியாளர்களோட நீங்க கோபத்தை செலுத்துறதும் அதிகாரம் செலுத்துறதும் இந்த மாசம் தவிர்த்துறது தான் நல்லது. எதிர்பாராத நிகழ்வு உங்க மனசை வருத்தப்பட வைக்கலாம். அதனால இந்த விஷயங்களும் நீங்க எச்சரிக்கையா இருந்துக்குங்க. அதே மாதிரி சிறந்த வழிகாட்டுதல் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். சாதுரியமான பேச்சு மூலமா பல காரியங்களை சாதிச்சு கொள்வீங்க. ஒரு சில துளாராசி அன்பர்களுக்கு சக பணியாளர்களால் அப்பப்போ பிரச்சனை ஏற்படலாம். அதனால நீங்க கோபத்தை காட்டுறதோ அதிகாரம் செலுத்துறதோ தவிர்த்துட்டாவே போதும். தொழில்னு பாக்குறப்ப இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. இந்த பரிவர்த்தனை செய்கிறது, வியாபார பேச்சுவார்த்தை, பங்குதாரர்கள் உங்களுக்கு ஒருபடி உயர்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இது எல்லாமே ஏற்பட்டிருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி வாணிகம் செஞ்சுட்டு வரவங்களுக்கு உங்களுக்கு இந்த மாசம் நன்மை தரக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. மன அழுத்தம் ஏற்படாம இருக்கணும்னா எல்லாருக்கூடையும் கலந்து இருக்கிறது நல்லது. அதே மாதிரி யோகா, தியானம் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு வாங்க. கடவுள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் உங்க மனசுக்கு கொஞ்சம் அமைதியை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க